டவர் அடிச்சுட்டு போயிடலாம். அம்மா முன்னாடி போ, பாப்பா கூட்டு.
எங்க? நான் போல.
அங்கே பாரு, அம்மா போகுது பாரு, போய் சாமி கும்பிடு, நீ போ. நான் வரம்போ, நான் வரம்போ. வச்சுட்டா நான் வச்சிடக்கூடாது. இங்கே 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 காட்டு. இங்கே இங்கேயா? இருறா இருறா இருறா, ஒரு கையில் வைக்க முடியலடா. இருறா. ம், ஓகேடா. காட்டு அப்பா பாரு. ஏ சூப்பர் சூப்பர். தா தா தா. இல்லைங்க அம்மா, அம்மா அங்கே அங்கே போயிடுச்சு. சரி முன்னாடி போ, முன்னாடி போ. நாங்கள் வருவோம். சாமி கும்பிட்டு போ. நான் காட்டுறேன், நான் அப்புறம் காட்டுறேன், நீ போ, சாமி கும்பிடு. ம். ஆ சாமி, அம்மா, ஆ அந்த சாமி, அந்த சாமி போய் கும்பிடு போ. எங்கே இருக்கிற சாமி? தா. சரி அங்கே போறியா? சரி போ, அந்த சாமி கும்பிடு. ம், அம்மா காணாமா? அது அங்கே இருக்குது பாருடா, பார்த்துட்டியா? ம். ம். அம்மா பாரு, சீக்கிரம் போகணுன்ட்டு போட்டு ஓடிட்டே இருக்கிறான். நீ சுத்துமா அம்மா கூட தான், அம்மா கூட சாமி கும்பிட்டு சுத்து. அங்கே கூட போகிறீங்க.
இந்தாண்ட வந்துரு, இந்தா, நான் சுத்திட்டு வந்து காட்டுறேன் நான். அப்ப பூ வச்சுக்கோ, அம்மா கிட்ட சொல்லி பூ வச்சுக்கோ. பூ பூ காதில் நுள்ளுச்சு, அப்படி வச்சுடு. சீ. இங்க பாரு தம்பி. போலாம். ஆ? போலாம் மேலே.